Hi guys, welcome to my channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூவாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன பிஸ்னஸ் அப்படின்னாக்கா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து முஸ்லீம்ஸ்க்கெல்லாம் பிடிக்கக்கூடிய பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டை தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கனாக்கா செய்கிறதுக்கு வந்து டூ டு த்ரீ டேஸ் ஆகுங்க. நான் நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்வீட் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த ஸ்வீட் வந்து எனக்கு கிடைக்கல. ஏன்னா ரேராக தான் கிடைக்கும். எல்லாராலையுமே இந்த ஸ்வீட் வந்து பண்ண முடியுமா அப்படின்னாக்கா பண்ண முடியாது. ஏன்னா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசு. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து முஸ்லீம் ஸ்வீட்டில் வந்து பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் தாங்க இந்த ரெசிபி. அதனால வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே நம்ம இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம் சகோதர சகோதரிகள், நம்மளுடைய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே சரி, அதாவது இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட நான் வரப்போகிறேன். எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுங்க. இதாவது வந்து எனக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து அடுத்த படி முன்னேற்றத்துக்கு கொண்டு போகுங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதாங்க நம்மளுடைய ஓடிஜி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஓடிஜி வந்து நான் வாங்கியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா முப்பத்தி நாலு லிட்டருக்கு தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் சொன்ன ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நான் பேக் பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க இந்த ரெசிபி. அதனால் எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.